ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னா பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு நம்ம டொண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றி இருபது தற்போதைய நிலவரத்தின்படி டொண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு பிரைஸ் ஆறாயிரத்தி நானூற்றி அறுபது ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் ஐம்பத்தி ஓராயிரத்தி ஆறுநூத்தி எண்பது தற்போதைய நிலவரத்தின்படி சில்வர் ப்ரைஸ் பார்க்கலாம் ஒரு கிராம் சில்வர் ப்ரைஸ் தொண்ணூற்றி ஒரு ரூபாய் ஒரு கிலோ சில்வர் பிரைஸ் தொண்ணூற்றி ஓராயிரம் ரூபாய்க்கு விற்பனை இருக்காங்க